அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்லி ஜாதகத்திலே இருக்குங்க இந்த வரி. எண்ணம், உணர்வு அவனுடைய செயலாக பிரதிபலிக்கின்றது. அந்த செயல் கர்மாவை உருவாக்கு. கர்மாவை குறிக்கின்ற காரக கிரகம் சனியானாலும் கர்மா உருவாவதற்கான அந்த சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. ராகு எங்க இருக்கார், அவர் எந்த பாவகத்தை இயக்கி நமக்கு கர்மாவை உருவாக்க போகின்றார் என்பதனை நாம் உணர்ந்து கொண்டால் அந்த பாவகத்தின் இயக்கத்தை நாம் நல்ல வழியில் மடைமாற்றி விட்டோம் என்றால் அவை நிச்சயமாக குறைத்துக் கொள்ளலாம். ஏன்? இந்த அறிவை கொடுத்தவனும் அந்த இறைவன் தான். சரிங்களா நண்பர்களே? இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், உங்களுடைய கர்மா அதிகரிக்காமல் ஓரளவு நாம் கட்டுப்படுத்தி வைப்பதற்கு, கர்மாவை யாராலும் தடுக்க முடியாது. சரிங்களா? அதை தடுப்பதற்கான ஆற்றல் நம்மிடம் கிடையாது. சாதாரண மனித மனநிலையிலிருந்து நமக்கு அது கிடையாது. சரிங்களா? ஆனாலும் அந்த கர்மாவை மிக அதிக அளவு அதிகப்படுத்த விடாமல் நம்முடைய சில கட்டுப்பாடான சில செயல்பாடுகளின் மூலமாக நாம் நிச்சயமாக இறையருள் துணை கொண்டு அதனை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். அந்த ஒரு முயற்சிக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையில் நம்முடைய ஜாதகம் எழுதும்போது கூட எழுதியிருப்பாங்க, பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்லி ஜாதகத்திலே இருக்குங்க இந்த வரி. நீங்க கடந்த காலங்கள்ல, அதாவது கடந்த பிறவிகள்ல செய்த நன்மை தீமை ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்பதான் உங்களுடைய ஜாதகம் தற்பொழுது அமைகின்றது. இந்த வாழ்க்கையில் நாம் செய்கின்ற நன்மை தீமைக்கு ஏற்றவாறு தான் அடுத்த பிறவியினுடைய ஜாதகம் அமைய இருக்கின்றது. ஆக எனதருமை நண்பர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் அவனுடைய கர்மா அவன் செயல்களுக்கு செயல்களின் மூலமாக தான் ஏற்படுகின்றது. அந்த செயல்கள் அவனுடைய மன ஓட்டம், மன எண்ணம், ஆசை, இத இதன் இதன் மூலமாக தான், உணர்வுகள் இதன் மூலமாக தான் வெளிப்படுகின்றது செயல்களாக. அந்த செயல்கள் கர்மாவை, அதாவது ஒரு மனிதனுடைய மன எண்ணம், உணர்வு அவனுடைய செயலாக பிரதிபலிக்கின்றது. அந்த செயல் கர்மாவை உருவாக்குகின்றது. நன்றா புரிஞ்சுக்கிடணும். கர்மாவை குறிக்கின்ற காரக கிரகம் சனியானாலும் கர்மா உருவாவதற்கான அந்த சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. நிழல் கிரகங்கள் பேக் எண்ட்லேயே இருப்பாங்க. பாருங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பேக் எண்ட்ல நிழல் தெரியுது. ஆனா நீங்க என்னதான் கவனிக்கிறீங்க, ஆனா அந்த நிழல் பாருங்க பேக் எண்ட்ல அது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியாக தான் இந்த ராகு கேதுக்கள், குறிப்பா ராகு ஒரு மனிதனுடைய கெடு கர்மா அதிகப்படியான அளவு உருவாவதற்கு ஒரு மூல காரணம், முக்கிய காரணம். எந்த கிரகத்தால் வேண்டுமானாலும் கர்மா உருவாகலாம், ஆனால் அது உருவாவதற்கு ஒரு பின்புலம், அந்த சூழல், அந்த உணர்வுகள், அந்த எண்ணம், அந்த ஆசை, அதற்கு காரணம் ராகுவாக தான் இருப்பார். ஆக அன்பு நண்பர்களே, ராகு மனித எண்ணங்களை, மனித ஆசைகளை, மனித உணர்வுகளை தான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த பாவகத்தின், அந்த வீட்டின், அந்த ராசியின் வழியாக தூண்டி அதன் மூலமாக ஒரு மனிதனை கர்ம பிடியில் சிக்க வைக்கின்றார்.
அவர் உங்க ஜாதகத்துல எந்த வீட்டுல எங்க இருக்காரோ. அப்போ இங்க பாருங்க, ஒரு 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 செயல் உருவாகணும்னா உணர்வு மேலோங்கணும். ஒரு செயல் உருவாகணும்னா அது சார்ந்த ஆசை உருவாகணும், எண்ணம் உருவாகணும், அது சார்ந்த நன்மையோ தீமையோ கோபமோ காழ்ப்புணர்ச்சியோ அன்போ ஏதோ ஒரு உணர்வு நமக்கு வரணும். அது வந்தாதான் அது செயலாகும். அப்போ அந்த உணர்வுகளை நாம் ஆளுமை செஞ்சோம். ராகு எங்க இருக்கார், அவர் எந்த பாவகத்தை இயக்கி நமக்கு கர்மாவை உருவாக்க போகின்றார் என்பதனை நாம் உணர்ந்து கொண்டால் அந்த பாவகத்தின் இயக்கத்தை நாம் நல்ல வழியில் மடைமாற்றி விட்டோம் என்றால் ஓரளவு கர்மாவை தடுக்க முடியாது. நம்ம நம்ம மூளையை வச்சு யோசிக்கிறோம், ஆனா படைச்சவன் நமக்கு மேல மூளைக்காரன், சரிங்களா? ஏதேனும் ஒரு விதத்துல நம்ம போய் சேர வேண்டிய கர்மாவில கொண்டு போய் சேர்ப்பார். ஆனால் நாம் சற்று சுய கட்டுப்பாடோடு இருக்கின்ற பொழுது அதன் வீரியத்தின் அளவை நிச்சயமாக குறைத்துக் கொள்ளலாம். ஏன்? இந்த அறிவை கொடுத்தவனும் அந்த இறைவன் தான், சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும், நம்ம மட்டும் கண்டுபிடிக்க போறது இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவுல இதாங்க நம்ம பார்க்க போறோம். உங்க ஜா அப்போ நம்ம ராகு தான் நம்முடைய கெடு கர்மா உருவாவதற்கு முக்கிய காரண கிர காரக கிரகம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல அமர்ந்த உங்களுடைய லக்னம் அமர்ந்த வீட்டில இருந்து நீங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்திலிருந்து பனிரெண்டு வீடுகள்லயும் ராகு அமர்கின்ற பொழுது உங்க ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டை நீங்கள் ஆளுமை செய்கின்ற பொழுது, அதை மடை மாற்றுகின்ற பொழுது கெடுகர்மாக்கள்ல இருந்து நீங்க குறைச்சிக்கிடலாம், தப்பிச்சுக்கிடலாம், சரிங்களா? இப்போ ராகு எங்கெங்க இருந்தா நம்ம என்னென்ன செய்வதன் மூலமாக நாம் ஓரளவு தப்பித்துக் கொள்ளலாம், கெடுகர்மாக்கள்ல சிக்காமல் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அன்பு நண்பர்களே, நீங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்க ஜென்ம லக்னத்துல ராகு இருக்காருன்னு வச்சுக்கோ. அதுதாங்க எண்ணம், அதுதாங்க நம்மளுடைய ஜீன், அதுதாங்க நம்மளுடைய சிந்தனை, அதுதாங்க நம்மளுடைய ஆன்மா. ஜென்ம லக்னத்தில் ராகு அமருகின்றால் அமருகின்றார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்சிமம் எண்ணங்களே கொஞ்சம் எதிர்மறையாக தான் இருக்கும். சில சில வக்ரமான எண்ணங்கள், அவற்றின் மூலமாக சில செய்கின்ற செயல்கள். அப்போ லக்னத்துல ராகு அமர்ந்தவர்கள் கர்மா அதிக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். லக்னத்துல யாருக்கு ராகு இருக்கோ அவங்க தன் செயல்கள் மூலமாக நிறைய கர்மாக்களை அதிகரிச்சிருவாங்க, சரிங்களா? அதாவது தன்னுடைய சுயநலம் மேலோங்கிரும், வக்ர எண்ணங்கள் அதிகரிச்சிரும், நல்ல எண்ணங்களை காட்டிலும் தீய எண்ணங்கள் மேலோங்கிரும். அப்ப நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, லக்னத்தில் ராகு அமர்ந்தவர்கள் கூடுமானம் வரையிலும் மிக சுயநலமாக இருங்கள். ஆனா உங்க சுயநலத்துக்குன்னு ஒரு வரையறை வேண்டும். என்ன வரையறை? உங்கள் சுயநலம் உங்களுக்கு நன்மையை செய்கின்ற மாதிரி அது யாருக்கும் தீமையை செய்யக்கூடாது அப்படிங்கிறதா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? உங்கள் சுயநலம் உங்களுக்கு நன்மையை செய்வது போல பிறர் யாருக்கும் அது தீமை செய்யாததாக இருக்க வேண்டும், சரிங்களா? மேக்சிமம் ரொம்ப ஆசைப்படுவாங்க இவங்க தான். இந்த ரொம்ப ஆசைப்படுற எண்ணங்களை, அந்த ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டும் பிறருக்கு துன்பம் செய்யாமலும் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் ராகுவினுடைய இந்த கர்மாவை நீங்கள் ஓரளவு நிச்சயமாக குறைத்துக் கொள்ளலாம். பெருசா ஆசைப்படக்கூடாது. கெட்ட எண்ணங்கள் நிறைய ஏற்படும், அதனால கொஞ்சம் தீய செயல்களில் ஈடுபடுவீங்க. அதனால பிறருக்கு துன்பம் விளைவிக்கின்ற எந்த செயலையும் நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா ராகுவின் கர்மாவிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கிடலாம், சரிங்களா? லக்னத்துல ராகு இருக்கவங்க, லக்னத்துக்கு ரெண்டுல ராகு இருக்கிறவங்க, உங்க ஜாதகத்துல லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். லக்னத்துக்கு ரெண்டுல ராகு இருப்பவர்கள் உங்களுடைய அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பிறரை பற்றி புறம் பேசுவது, பிறரை பற்றி பொய் கூறுவது, இந்த மாதிரியான சில சில விஷயங்களை எதையாச்சும் ஒன்று பேசி உங்க பேச்சு சாதுரியத்தால அனைத்தையும் சாதிக்கின்ற வல்லமை பெற்றவர்கள். அதே நேரத்துல உங்களுக்கு பணம் பணம் பணம், பிறரை பற்றி பேசிக்கொண்டே இருப்பது, இந்த ரெண்டு விஷயத்தின் மீதும் கொண்ட ஆசையையும் பற்றையும் நீங்க குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய கர்மா அடுத்த கட்டத்திற்கு அதிகரிக்காமல் நம்ம குறைச்சிக்கிடலாம். பிறரை பற்றி பொய் கூறி பொய் கூறி அல்லது பிறரை பற்றி குறை கூறி குறை கூறி, எல்லாரையும் நான் சொல்லலை, ராகு அங்க இருந்தாலே இந்த தன்மை உங்ககிட்ட இருக்கும். வளவலன்னு எதையாச்சும் ஒன்று பேசிக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எதிர்மறையாக தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. அவன் அப்படி இவன் இப்படி அப்படின்னு. அதன் மூலமாக கர்மாவை அதிகரிப்பீர்கள். இரண்டாவது, பணம் பணம் பணம்னு ஓடி பணத்தை சேர்ப்பதற்காக அந்த சூழலை உருவாக்குகின்ற கிரகம் ராகு. அது எந்த சூழல்ல இருந்து வேணாலும் பணம் வரலாம், சரிங்களா? ஆக தவறான சூழல்களுக்குள்ள போயிட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அப்போ ரெண்டுல ராகு இருக்கிறவங்க பணத்தின் மீது பெரிதா பற்றுக்கொள்ளாதீங்க, நேர்மறையான வழியில சம்பாதிங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, பிறரை பற்றி புறம் பேசுவது, பிறரை பற்றி குறை கூறுவதை தவிர்த்துக்கிடுங்க. இதை செஞ்சீங்கன்னா கர்மாவை குறைச்சிக்கிடலாம். மூன்றாம் இடத்துல ராகு. பிறரை பற்றிய பொய்யான வதந்திகளை பரப்புவது, பிறரை பற்றிய எழுத்துப்பூர்வமான சில தவறுகளை செய்வது, எழுத்துப்பூர்வமான தக தவறுகள் மூலமாக சில சில டாக்குமெண்டேஷன் இஷ்யூ, பிறரை வந்து ஏமாற்றுவது, ஒப்பந்தங்கள் போட்டு, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் மூணுல ராகு இருக்குன்னா அவங்க தான் இந்த கர்மாவை அதிகரிச்சுக்கிடுவாங்க. ஏன் பாண்ட் எழுதி கடன் வாங்கியிருப்பாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கினவனையும் எதையாச்சும் பண்ணிட்டு கடன் திரும்ப கொடுக்காம விட்டுருவாங்க. அந்த மாதிரி எழுத்துக்கள் மூலமாக பிறரை பற்றி நீங்கள் பரப்புகின்ற செய்திகள், வதந்திகள் மூலமாக உங்களுடைய கர்மா அதிகரிக்கின்றது. அதனை அடுத்ததாக போகத்தில், அதாவது கலவியில், காமத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடு கூடுதலாக இருக்கும். அதன் மூலமாகவும் பழக்க வழக்கங்கள் தடுமாறி சில நேரங்களில் கர்மாக்கள்ல நீங்க சிக்கிறீங்க. இதுலையும் கொஞ்சம் கவனிச்சு ஒரு ஒரு முறைப்படுத்திக்கிட்டீங்க, அதாவது ராகு இருக்கின்ற வீட்டை அவர் கண்ணா பின்னான்னு மேய்வாருங்க, அதை முறைப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கர்மாவை குறைச்சிக்கிடலாம், சரிங்களா? இந்த மூன்று விஷயங்களை நீங்க முறைப்படுத்திக்கிடணும். நான்காம் வீட்டுல, உங்க ஜென்ம லக்னத்திற்கு நான்காம் வீட்டுல ராகு இருப்பவர்கள் சொத்து சேர்க்கணும், பெரிய பணக்காரன் ஆகணும், அப்படிப்பட்ட இடத்துல இருக்கணும், இப்படிப்பட்ட இடத்துல நல்ல வழியில இருந்து கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்துட்டீங்கன்னா சிறப்பு. ஆனால் அந்த பணம் வந்தது தவறான வழியாக இருந்து, அந்த சொத்து சேர்த்தது தவறான வழியாக இருந்தால் அது உங்களுடைய கர்மாவை அதிகரிக்கிறது. அதே நேரத்துல நான்காம் இடத்துல ராகு அமர்ந்தவர்கள் தன்னுடைய சுகங்களை மேலோங்க சில நேரங்களில் தவறுகளை செய்ய ஈடுபடுகின்றீர்கள், தவறுகளில் ஈடுபடுகின்றீர்கள், அதை செய்ய தயங்காமல் இருக்கின்றீர்கள். ஆக நான்காம் இடத்துல இருக்கிற ரா ராகு இருப்பவர்கள் நல்ல முறையில சொத்து சேர்க்கணும். அவச்சொத்துக்கள், தவறான சொத்துக்களை சேர்க்கறதை தவிர்த்துக்கிடணும். சொத்து சம்பந்தமான ஆசையை நோக்கி தான் நீங்க ஓடுவீங்க, அதனாலதான் கர்மம் உருவாகும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய ஒழுக்க நடத்தைகள்ல கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. அப்பொழுது நாம் கர்மாவை குறைத்துக் கொள்ளலாம். ஐந்தில் ராகு இருப்பவர்கள் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புத்திர பேரு, வம்ச வம்சத்தை பற்றிய புகழ், இவற்றின் மூலமாக அந்த தெனாவட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது காதல், புத்திர பாசம், இந்த மூன்றினால் கர்மாவில் சிக்குகிறார்கள். அந்த அப்ப இந்த மூன்றையும் நீங்க பட்டும் படாமல் இருந்து கொண்டீர்கள் என்றால் கர்மா பெரிய அளவு அதிகரிக்காம நம்ம நீங்க தப்பிச்சுக்கிடலாம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. ஆறாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள், ஒரு குறிப்பா இது யாரெல்லாம் முதலாளிகளாக இருக்கின்றீர்களோ, யாரெல்லாம் உயர்ந்த நிலையில இருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு பத்து இருபது பேர் வேலை செய்யறாங்களோ, அவங்க உங்களுக்கு கீழாக வேலை செய்கின்றவர்களை தரைமட்டமாக நடத்துகின்றீர்களோ அப்பொழுது உங்களுடைய கர்மா அதிகரிக்கும். அப்பொழுது உங்களுடைய கர்மா அதிகரிக்கின்றது. சரிங்களா? அதே நேரத்துல வேலை செய்கின்ற இடங்களில் பொய்யாக வேலை செய்து ஏமாற்றுகின்றீர்களோ, உழைப்பில்லாத ஊதியம் பெறுகின்றீர்களோ, அப்பொழுது கர்மா அதிகரிக்கின்றது. ஆக ஆறாம் இடத்துல இருக்கிறவங்க வேலையில உண்மையா இருக்கணும். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள பெருசா டார்ச்சர் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு நீங்க சரியா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கர்மா அதிகரிக்காது. ஏழாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள், இது அந்த ரெண்டு விஷயம்ங்க. இந்த பாப்புலாரிட்டி பாப்புலாரிட்டின்னு ஒரு பிரபல்யத்துவத்துக்காக எதையாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்து அதன் மூலமாக கர்மா உருவாக்கிக்கிறீங்க. ரெண்டாவது, அதாவது நல்ல வழியில இருந்துச்சுன்னா ஓகே, கொஞ்சம் அதன் மூலமாக இப்போ இப்போ சோசியல் மீடியாஸ்லாம் நீங்கள் பாருங்க, எத்தனையோ பேர் எப்படி எப்படிப்பட்ட வீடியோஸையும் போட்டு பாப்புலாரிட்டியை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அதனால் ஒரு ஒரு குழந்தையின் மனமோ ஒரு ஒரு த ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அந்த கர்மா அவர்களை சாரும். சரிங்களா? இரண்டாவது, வாழ்க்கை துணையோடு கொஞ்சம் உண்மைத்தன்மை இல்லாமல் இருந்து அதன் மூலமாக இவர்கள் கர்ம கர்மாவை உருவாக்குகின்றார்கள். ஆக வாழ்க்கை துணைக்கு உண்மையாக இருங்கள். இது அதனை அடுத்தது எட்டாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள். எட்டாம் வீட்டுல ராகு இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா பேராசையின் உச்சகட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். லக்னத்துல ராகு இருக்கிறவங்களும் எட்டாம் வீட்டுல ராகு இருக்கிறவங்களும் நாலாம் வீட்டுல ராகு இருக்கிறவங்களும் பேராசையின் உச்சகட்டம். எதையாவது ஒரு அதிர்ஷ்டம், எதையாவது ஒரு உழைப்பில்லாத ஊதியம் அப்படின்னு அதை தேடி தேடி தேடியே இருப்பீங்க. உங்களுடைய சுகங்களையே முன்னிலைப்படுத்துவீங்க. கொஞ்சம் சுயநலமாகவும் எதிர்மறையாகவும் சிந்திப்பீர்கள். அதன் மூலம்தான் உங்க கர்மா அதிகரிக்கின்றது. ஆக எட்டில் ராகு இருப்பவர்கள் எந்த விஷயத்தை அடைந்தாலும் அதை நேர்மறையாக அடையணும்னு நினைங்க. குறுக்கு வழியில போக நினைக்காதீங்க. இந்த குறுக்கு வழியில போய் தான் எட்டுல ராகு இருக்கிறவங்க கர்மாவில சிக்கிறீங்க. அது நீங்க பொருளாதாரத்தில் எடுத்துக்கலாம், குடும்ப வாழ்க்கையில் எடுத்துக்கலாம், பெண்கள் விஷயத்துல எடுத்துக்கலாம், பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் ஆண்கள் விஷயத்துல எடுத்துக்கலாம், தொழில் செய்கின்ற இடங்கள்ல எடுத்துக்கலாம், உறவுகள் ரீதியா எடுத்துக்கலாம். எதுல இருந்தாலும் நேர்மையா இருக்க, குறுக்கு வழியை எடுக்காதீங்க. கையில எடுக்கலைன்னா ஆசையை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணி குறுக்கு வழியை தவிர்த்து ஆசையை குறைத்து கொண்டீர்கள் என்றால் நன்மைதான். ராகு இந்த கர்மாவை அதிகரிக்க மாட்டார். ஒன்பதாம் வீட்டில் ராகு இருப்பவர்கள், ஒன்பதாம் வீட்டுல ராகு இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிறரை மதிக்காமல், பிறருக்கு மதிப்பு கொடுக்காமல் உங்கள் பலத்தை நீங்கள் மறந்து விடுகின்றீர்கள். ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பவர்கள் பெரியவர்கள் கொடுக்க வேண்டிய பெரிய மரியாதையை பெரியவர்கள் கொடுக்க வேணும். ஆனா நீங்க அதை அதை செய்யாம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறாமல் தவறுகின்றீர்கள். அதனால் உங்களுடைய கர்மா அதிகரிக்கின்றது. உங்களுடைய குல ஆச்சாரங்களை, சரியான ஆச்சாரங்களையும் நீங்கள் உடைக்கின்றீர்கள். அது அதனால கர்மா உங்களுக்கு அதிகரிக்கின்றது. ஆக பெரியவர்களை மதித்தல், அனைவரையும் மதிப்பு மரியாதையோடு நடத்துதல், உங்களுடைய குல ஆச்சாரங்கள், சரியான குல ஆச்சாரங்களை பின்பற்றுவதில், அந்த சம்பிரதாயங்களை பின்பற்றுவதில் தவறாமல் இரு இருக்கணுங்க. அதை ரெண்டை பின்பற்றிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நிச்சயமாக அந்த கர்மா அதிகரிக்காது. சரிங்களா? பத்தாம் இடத்தில் ராகு. தொழில் செய்கின்ற இடத்துல பேராசை கொள்ளாதீங்க. பத்துல ராகு இருக்கணும்லாம் பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு பத்து தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தொழில் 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 ஓடி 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 அது எப்படி வந்தாலும் பணம் ஓகே, எனக்கு பணம் வரணும் அவ்வளவுதான், தொழில் மூலயமா அதுல பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். அதே நேரத்தில் தொழிலில் உண்மையா இருக்க மாட்டாங்க சில நேரங்கள்ல. சரிங்களா? அந்த உண்மைத்தன்மை இல்லாத தொழில் அல்லது பிறருக்கு தீங்கு தருகின்ற தொழிலின் மூலமாக வருகின்ற வருமானம், இவற்றால் கர்மாவை ஏற்படுத்துகின்றார்கள். ஆக தொழிலில் நேர்மையா இருக்கணும், நல்ல தொழிலா செய்யணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? பதினொன்னுல ராகு இருக்கிறவங்க இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே எல்லாம் கிடைக்குங்க. ஆனா போதுங்கிற மனசு இல்லாம மீண்டும் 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 ஆசை அதிகரிச்சு அதிகரிச்சு அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி பணம், சந்தோஷம், புகழ் அப்படின்னு ஓடி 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 அந்த ஆசையினால் அதிகரிச்சிடுறீங்க. அப்ப நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, பதினொன்னுல ராகு இருக்கிறவங்க கிடைக்கிறத வச்சுக்கிட்டு போதுங்கிற மனசோட வாழ்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இந்த போதும் அப்படிங்கிற மனம் உங்களுக்கு இல்லாததுனால்தான் கர்மா அதிகரிக்கின்றது. நல்ல வழியில தான் வரும். ஆனா நீங்க அந்த அந்த ஏக்கம் ஏக்கம் ஏக்கம்னு ஒண்ணு அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கும் பாருங்க. அப்போ அடுத்தடுத்து கர்மாவை நீங்க உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. ஆக போதும் என்கின்ற மனதை கொள்வதே பதினொன்றாம் இடத்தில் ராகு இருப்பவர்களுக்கு அந்த கர்மாவிலிருந்து தப்பிப்பதற்கான வழி. சரிங்களா? பனிரெண்டில் ராகு. பனிரெண்டுல ராகு இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயம்ங்க. ஒண்ணு, இவங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த போகம், இந்த உடல் சுகங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பா மூன்று நான்கு ஏழு பனிரெண்டு இந்த நான்கு வீடுகள் ராகு இருக்கிறவங்க, குறிப்பா பனிரெண்டுல ராகு இருக்கிறவங்க உடல் சுகத்திற்காக சில விஷயம், அதாவது உடல் சுகம்னா நீங்க செக்ஷுவல் அப்படின்னு மட்டும் நினைச்சிருக்காது, தாம்பத்திய உறவு, அதற்கு அடுத்ததாக உடல் உறக்கம், சோம்பல் தனம், கொஞ்சம் மறைமுக வழிகளில் இருந்து வருமானங்களை எடுத்தல், இந்த செயல்களை அதிகப்படுத்துவதனால் கர்மாவை அதிகரித்துக் கொள்கின்றீர்கள். ஆக இவற்றை நீங்க நேர்மையா இருந்துகிட்டீங்க, இவற்றை நீங்க முறைப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா கர்மா பெரிய அளவுல உங்களை பாதிக்காமல் நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் மேட்ரு. சரிங்களா? ஆக இதை நீங்கள் கொஞ்சம் பின்பற்றிக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு பாவத்துக்கும் சில முக்கிய விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கேன். ஆனா அதுல இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. அது தனித்தனியாக ஷார்ட்ஸா வேணா கூட போடலாம், பதிவு நீண்டுடுங்கிறதுனால. ஆக உங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்கார், அந்த பாவகம் எந்த மாதிரியான கர்மாவை உங்களுக்கு அதிக, எந்த மாதிரியான சூழலின் வழியாக கர்மாவை அதிகரிக்கும். இப்ப நான் சொன்னது எல்லாமே சூழல். அந்த சூழல் ஏழாம் இடத்துல இருக்காரா, உறவுகள் ரீதியாக, கணவன் மனைவி உறவு ரீதியாக கர்மாவை அதிக அதிகப்படுத்த போகிறார், அதுல உண்மையா இருந்துக்கணும். ஆக அந்த சூழலின் வழியாக தான் கர்மா உள்நுழைகின்றது. ஆக அதை நீங்கள் கண்டுபிடித்து ஓரளவு கட்டுப்பாடோடு இருக்கின்ற பொழுது, உங்களுடைய ஆசைகளை கடந்து ஓரளவு கட்டுப்படுத்தி நிற்கின்ற பொழுது நூறு சதவீத கர்மாவை ஐம்பது சதவீதமாக உங்களால் குறைக்க முடியும் நண்பர்களே. சரிங்களா? எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுடைய கர்மாவை நீங்கள் உணர்ந்து அதை குறைப்பதற்கு வழிகாட்டட்டும் என எல்லாம் வல்ல இறைவன் மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானை வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இந்த பதிவு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.